இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல என்னங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு 11வது மாதமான நவம்பர் மாதம் ஆங்கில மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதம் இருக்குல்ல, அந்த நவம்பர் மாதத்துக்கு உண்டான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு பிறக்கக்கூடிய நவம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே அந்த மாதம் நமக்கு நல்லது கெட்டதுக்கேற்ப நம்ம பலன்களை வந்து பெற முடியும். ஸோ அதனால் நவம்பர் மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கான நவம்பர் மாத பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா கிரகங்கள் மாறுறதுனால 12 ராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க என்பது குறிப்பிடப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். 2025 ஆண்டில் நவம்பர் மாதத்தில் நுழையறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி நவம்பர் மாதம் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா இந்த மாதத்தில் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுறதுனால அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே அதன் தாக்கமானது தெரிய வரும். ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக மாற்றங்கள் எந்தெந்த தேதியில் நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை விவரமாக வந்து தெரிஞ்சுக்கோங்க.
நவம்பர் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வாரத்திலே நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் இருக்கிறார்ல, அவர் விருச்சக ராசிக்கு செல்றாரு. அடுத்து நவம்பர் 10ஆம் தேதி புதன் வக்ர நிலையில பயணிக்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரமாக இருக்கிறாரு. பின் மீன ராசியிலே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. இதை தொடர்ந்து நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அந்த ராசிக்காரங்களில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இப்போ நான் உங்களுக்கு விவரமாக ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்க உத்தரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்போடு செய்து முடிப்பீங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களும் நீங்கள் நினைத்த அளவுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய உதவிகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக எதிர்பார்த்த தாள்கள்லாம் நல்ல தாள்களாக வரும். அதே சமயம் உங்களுடைய விருப்பங்கள் மொத்தமாக கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களோடு பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். பணவரவு கூட இருக்கும். அதனால் கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. ஸோ பலன்களாக இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் சாதகமான நிலை காணப்படும். மெயினாக எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஸோ அதனால் தொழிலில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும்போது வேலையில் சிறப்பாக செயல்படுவீங்க. அப்புறம் குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு உங்களுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க.
பெண்கள் கூட நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த தாள்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். ஸோ அந்த தாள்கள்லாம் உங்களுக்கு இன்னும் வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். அப்புறம் அரசியல்வாதிகள்லாம் கோஷ்டி சண்டையிலிருந்து இப்போதைக்கு ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களோடு உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். எனினும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவது கொஞ்சம் குறையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கரராக இருப்பது அவசியம். இல்லைனா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் மாணவர்கள் சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாக தோன்றும். அதனால் அன்னன்னைக்கே படிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நவம்பர் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். ஸோ காரிய வெற்றி நன்மை உண்டாகும் போது திட்டமிட்டு செயல்படணும். இது உத்தரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அஸ்தமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கையானது அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். துணிஞ்சு செயல் பண்ணுங்கிறது மட்டும் உங்கள் நட்சத்திரத்துக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும். அதனால் புது காரியங்கள் எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்லிட்டு சொன்னதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இந்த மாதம் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யணும்னா கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கணும். அதனால் கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மெயினாக வந்து செய்திடுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.